ராஜாவுனுடைய சமூகத்திலிருந்து ஒரு லெட்டர் கொடுக்கப்படுறது. அந்த லெட்டரை வாங்கிட்டு ஒவ்வொரு யூதா ஜனங்களும் அப்படியே பார்க்கிறாங்க. அந்த லெட்டர்ல எழுதப்பட்டிருக்கிற வார்த்தை அவங்கள ரொம்ப கலங்கடிக்குது. குறிப்பிட்ட ஒரு நாள் வரும், அந்த நாளில யாரெல்லாம் யூதர்களை பார்க்கிறீர்களோ, இந்த ஜனங்களை பார்க்கிறீர்களோ, அந்த ஜனங்களை உயிரோட வைக்க வேண்டாம், அவங்கள கொன்றுங்க, அவர்களுடைய உடைமைகளை எல்லாம் நீங்க திருடிருங்க அப்படின்ற ஒரு செய்தி புறப்பட்டு வருகிறது. செய்தினால கலங்கிட்டாங்க, மனசு உடைஞ்சு போய் இனி என்ன நடக்குமோன்னு அந்த நாட்களை பயத்தோடு எதிர்கொண்டிருக்கும் போது மறுபடியும் ஒரு செய்தி அவர்களுக்கு அனுப்பப்படுகிறது. அந்த செய்தி என்ன அப்படின்னா, அந்த லெட்டரை குறித்து யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, காரியம் மாறுதலாகவே முடிந்தது என்கிற செய்தியை கர்த்தர் அவர்களுக்கு அனுப்பினார். சூசான் நகரம் ஆர்ப்பரித்து மகிழ்ந்தது. ஆமேன். கடந்த நாட்களிலே நீங்கள் கேட்கிற செய்திகளெல்லாம் ஒருவேளை துர்ச்செய்தியாய் இருக்கலாம், உங்களை பயப்படுத்துகிற செய்தியாய் இருக்கலாம். ஒரு நல்ல செய்தியையும் நான் கேட்க முடியாதோ அப்படின்னு யாரெல்லாம் இருக்கிறீங்களோ, கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நம்முடைய காதுகள் நற்செய்தியை கேட்கிற காதுகளாய் மாறப்போகிறது. கர்த்தர் நினைச்சாருன்னா இருபத்தி நாலு மணி நேரம் முடிகிறதுக்குள்ள உங்க காதுகளுக்கு ஒரு நற்செய்தியை கர்த்தர் அனுப்ப மாட்டாரா? கர்த்தர் உங்களுக்கு அனுப்பும் செய்தி உங்களை சந்தோஷப்படுத்த போகிறது. கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், உங்களுக்கு ஒரு நற்செய்தியை தேடி வர பண்ணுவேன். ஆகிய ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நற்செய்தியை உங்களுடைய காதுகளிலே கேட்க பண்ணுவேன். நான் நம்புகிறேன், ஒரு கடினமான ஒரு செய்தியை நீங்கள் கேட்டது உண்மையானால் உங்களை கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பி இன்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நற்செய்தியை கொடுக்கிறவர் மட்டுமல்ல, அந்த செய்தியை உரிமையாக்கி கொண்டு அந்த செய்தியை ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேற்றுகிற நற்செய்தியை நம்முடைய காதுகள் கேட்கிறது மட்டுமல்ல, அதை உறுதிப்படுத்த போகிறார், அதை பலப்படுத்த போகிறார். அந்த நற்செய்தி நமக்குத்தான் என்று கர்த்தர் நிரூபித்து அந்த செய்தியை கர்த்தர் நிலைநாட்ட போகிறார். ஹல்லேலூயா.